Koo Koo TV. ஜுஹானாபாத்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல அதிகப்படியான ஏழை குடும்பங்கள் தான் இருந்தது. அதே கிராமத்துல ராஜுன்னு பேர் கொண்ட ஒரு விவசாயியும் இருந்தாரு. அவர்கிட்ட கொஞ்சம் நிலம் இருந்தது. அவர் அந்த நிலத்துல வண்ண வண்ண பயிர்களை இட்டு தன்னோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்தாரு. ஒரு நாள் நடந்த விஷயம், ராஜு சாயந்தரம் இருக்கும் ரொம்ப சோர்ந்து போய் வீட்டுக்கு வந்தாரு. அப்பதான் அவருடைய 10 வயசு பொண்ணு நந்தினி தன்னோட அப்பா கிட்ட வந்தா.
என்னாச்சுமா?
இன்னைக்கு நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களோட விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல கிறிஸ்மஸ் வர போகுதாம். அப்புறம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு விதவிதமான ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்வாங்களாம்.
உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சரியாக தான் சொல்லியிருக்காங்க.
அப்பா, என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னாங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் நாள் அன்னைக்கு கிராமத்துல ஒவ்வொரு வருஷமும் சாண்டா வருவாராமே. அப்புறம் அவரு கிராமத்துல இருக்கிற பசங்க எல்லாருக்கும் நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போவாராம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. அது நம்மளோட கிராமத்தில் பல வருஷங்களாக சொல்லப்படுற ஒரு கதை தான். அதை எப்படி சொல்லணும்னா அது ஒரு பொய் கதை.
ராஜு சொன்னதை கேட்டுட்டு அவருடைய மனைவி வித்யா ராஜு கிட்ட சொன்னாங்க, இது கதை இல்லைங்க, நானும் இதை நம்புறேங்க. என்னோட பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க சின்ன வயசா இருக்கும்போது சாண்டா கிளாஸ் நிஜமாவே வருவாராம். அப்புறம் என்னோட பாட்டி இதுவும் சொல்லியிருக்காங்க, சாண்டா அவங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸும் கொடுத்தாராம்.
சில நேரங்களில் எனக்கு என்ன தோணுதுன்னா வித்யா, நீ இன்னமும் வளரவே இல்லைன்னு தான் தோணுது. நான் என்ன யோசிக்கிறேன்னா, நீ கொஞ்சமாவது பெரியவளை மாதிரி யோசி.
எனக்கு தெரியுங்க, நீங்க இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்ப மாட்டீங்கன்னு. ஆனா எங்க பாட்டி எனக்கு சொன்னதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. வித்யா சொன்னதை கேட்டுட்டு ராஜு சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனாரு. அப்புறம் நந்தினி தன்னோட அம்மாவை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, அம்மா, நான் தலைவர் மாமா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா? இன்னைக்கு அவரு பசங்க எல்லாருக்கும் கதை சொல்ல போறாராம். சரிடா கண்ணா, போ, போய் தாராளமா கதையை ஜாலியா கேட்டு என்ஜாய் பண்ணு. நந்தினி ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டா. அங்க தலைவர் ஐயா ஒரு கட்டில்ல உட்கார்ந்திருந்தாரு. அப்புறம் அவர் கூட கிராமத்து குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க. கிராமத்தோட வயசான தலைவர் ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு கிறிஸ்மஸை பத்தின புது புது கதைகளை சொல்லுவாரு.
உங்களுக்கு தெரியுமா பசங்களா, பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளோட ஜுகானாபாத் கிராமத்துக்கு சாண்டா வந்துட்டு இருந்தாரு. அப்புறம் எல்லா பசங்களுக்கும் நிறைய பரிசுகளை அவர் கொடுத்துட்டு போவாரு.
தலைவர் மாமா, அப்பா சொன்னாரு அப்படியெல்லாம் எதுவும் இல்லையா, இதெல்லாம் அந்த காலத்துல சொல்லப்பட்ட கதைகளாம், அத ஜனங்களும் நம்புவாங்களாம்.
அதில் உன்னோட அப்பா மேலே எந்த தப்பும் கிடையாதுமா. அவர் இது வரைக்கும் சாண்டாவை பார்த்ததில்லல்ல, அதனால பாவம் அவருக்கு எப்படி இது தெரியும்?
அப்போதான் ஒரு பையன், அவனுடைய பேரு அங்கித், அவன் தலைவர்கிட்ட சொன்னான். தலைவர் மாமா, என்னோட அப்பாவும் சாண்டாவை பத்தி சொன்னா நம்ப மாட்டேங்கிறாரு. ஆனா அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சாண்டா நம்ம கிராமத்துக்கு வந்தாராம்.
அங்கித், நான் உன்னோட வயசில் இருக்கும்போது நானே என்னோட கண்ணால் சாண்டாவை பார்த்துருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரியவே இல்லை. சாண்டா நம்மளோட கிராமத்துக்கு வர்றதையே நிறுத்திட்டாரு. அப்புறமா சாண்டா நம்ம கிராமத்துக்கு வர்ற விஷயம் ஒரு கதையாகவே மாறிடுச்சு. அந்த விஷயத்த சிலர் நம்பவும் செய்கிறாங்க, சிலர் நம்புறதில்லை.
தலைவர் சொன்னதை கேட்டுட்டு பசங்க எல்லாம் ரொம்ப சோகமாயிட்டாங்க. சாண்டா நம்ம முன்னாடி வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அப்புறம் அவர் கையால நமக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு போகணும். நான் போன வருஷம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை. என்னோட அம்மா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, கிறிஸ்மஸ் ராத்திரி சாண்டா வருவாருன்னு. அதனால நான் ராத்திரி முழுக்க முழிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் சாண்டா வரவே இல்லை. தலைவர் மாமா, நாளைக்கு கிறிஸ்மஸ். நானும் ராத்திரி முழுக்க சாண்டாக்காக காத்துக்கிட்டே இருப்பேன்.
எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, இந்த குழந்தைங்களோட பாசம் கண்டிப்பாக ஒரு நாள் மறுபடியும் சாண்டாவை ஜுஹானாபாத்துக்கு கண்டிப்பாக கொண்டு வரும்.
குழந்தைங்களுக்கு இது தெரியாது. அந்த குழந்தைங்க பேசுறது எல்லாத்தையும் சாண்டா ஒரு பொண்ணோட வானத்துலேருந்து கேட்டுட்டு இருந்தாருன்னு. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை சாண்டா. ஜுஹானாபாத் உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு கிராமம். நீங்களே பாருங்க, அங்க இருக்கிற குழந்தைங்களாம் உங்களுக்காக எவ்வளோ ஆர்வமா காத்துட்டு இருக்காங்கன்னு. அப்புறம் அந்த குழந்தைங்கெல்லாம் ஏழைங்க. இந்த வருஷம் அவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்கறதுக்கு நீங்க ஏன் போகக்கூடாது சாண்டா?
இல்லை, நான் ஜுஹானாபாத்துக்கு எப்பவும் போக மாட்டேன். உனக்கு தெரியாது, ஜுஹானாபாத் ஜனங்க எனக்கு என்ன பண்ணாங்கன்னு உனக்கு தெரியாது.
சரி, ஜுஹானாபாத் ஜனங்க உங்களுக்கு அப்படி என்னதான் பண்ணாங்க? நீங்க இந்த உலகத்துல இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் கிறிஸ்மஸ் ராத்திரி அன்னைக்கு போய் கிஃப்ட் கொடுத்துட்டு வரீங்க. ஆனா ஜுஹானாபாத் தான் போக மாட்டேங்கிறீங்க. நீங்க நிச்சயம் அங்க போய் தான் ஆகணும்.
உனக்கு தெரிஞ்சுக்கணுமா நான் எதுக்காக ஜுஹானாபாத் போக மாட்டேங்கிறேன்னு?
நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். இந்த குழந்தைங்களோட சோகத்தை என்னால பார்க்க முடியல. இது இப்படியே தொடர்ந்துட்டு இருந்தா அப்புறம் உங்களோட பேரு ஒரு கதையாவே மாறி போயிடும். அப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு ஜனங்களும் உங்களை மறந்துடுவாங்க.
அப்படின்னா சரி, நான் உனக்கு இந்த கதையை சொல்ல மாட்டேன், அந்த கதையை காட்டுறேன். <laughs>
இப்படி சொல்லிட்டு சாண்டா தன்னோட கைகளை முன்ன காட்டினாரு. ஒரு காட்சி அந்த பொண்ணு முன்னாடி தெரிஞ்சது.
கிறிஸ்மஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் பாக்கி இருக்கு. ஜுஹானாபாத்தில் இருக்கிற குழந்தைங்க எனக்காக ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் உடனே அவங்க கிட்ட போயாகணும்.
சாண்டா தன்னோட சவாரி மூலமா ஜுஹானாபாத் சில செகண்ட்லயே போயிட்டாரு. அப்புறம் தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய ரொம்ப பாசமா பார்த்தாரு. ஆனா சாண்டாவுக்கு ஒரு விஷயம் தெரியாது, யாரோ அவரை பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அந்த மனுஷன் அவன் முகத்துல கருப்பு துணியால முகமூடி போட்டுட்டு இருந்தான்.
நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, சாண்டாவோட வண்டியில் வித்தியாசமான கிஃப்ட்டுகள்லாம் இருக்குமா. ஒரு வேளை அதை திருடிட்டாங்கன்னா அதை திருடுறவங்களுக்கு எப்போவுமே வயசே ஆகாதாமே. ஒரு வேளை நான் அப்படி பண்ணிட்டேன்னா அதை சாண்டா கண்டுபிடிச்சிட்டாருன்னா அப்புறம் என் மேலே கோவப்பட்டுட்டாருன்னா, அட நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கேன். நான் தான் என்னோடய முகத்தை கருப்பு துணியை வச்சு மறைச்சிருக்கேனே. ஆனால் நான் இந்த கிஃப்ட்டை திருடுறதுக்காக சாண்டாவோட எல்லா கிஃப்ட்டையும் திருடி ஆகணும் போல இருக்கே.
அந்த ஆளு சாண்டாவோட எல்லா கிஃப்டையும் திருடிட்டாரு. அப்புறம் அங்கேருந்து ஓடிட்டாரு. சாண்டா தன்னோட சவாரிக்கு வந்தபோது அவர் அங்க கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாமே காணாம போயிடுச்சு.
என்ன இது இப்படி ஆயிப்போச்சு? பாவம் பசங்க எல்லாரும் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்களே. ஆனால் நான் இனிமேல் இந்த கிராமத்துக்கு திரும்பி வரவே மாட்டேன். இந்த கிராமத்து ஜனங்க இப்படி திருடி இருப்பாங்கன்னு நான் எப்பவும் யோசிச்சு பார்க்கவே இல்லை. இந்த திருடங்களோட கிராமத்துக்கு நான் கிஃப்டை கொடுக்கவே மாட்டேன்.
சாண்டா அந்த பொண்ணை பார்த்துட்டு சொன்னாரு,
நீயே பார்த்தல்ல?
ஆ, நான் பார்த்தேன். ஆனா ஒரு ஆள் அனுபவிக்க வேண்டிய தண்டனைய மற்ற குழந்தைங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்குறீங்க?
உனக்கு தெரியாது ஏஞ்சல், எனக்கு இது ஒரு தடவை நடக்கலை, 3 தடவை எனக்கு இப்படி நடந்திருக்கு. அதாவது 3 தடவை என்னோட எல்லா கிஃப்ட்ஸையும் யாரோ திருடினதுக்கு அப்புறமா நான் ஒரு முடிவை உறுதியாக எடுத்துட்டேன். அதாவது இனிமேல் ஜுஹானாபாத்துக்கு போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணேன்.
எனக்கு தெரியும். ஆனா ஜுஹானாபாத்ல இருக்கிற அந்த ஆள் மேல தானே உங்களுக்கு கோவம். அவன் தான் உங்ககிட்ட இருந்து திருடினவன். ஆனா அந்த பசங்க ஏமாற்றம் அடையறத நான் விரும்பல. நாளைக்கு கிறிஸ்மஸ். அப்புறம் நாளைக்கு ராத்திரி நான் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க நிச்சயமா போவேன்.
ஒருவேளை நீ அங்கே போகணும்னா தாராளமாக போ, நான் உன்னை தடுக்கவே மாட்டேன். ஆனால் உனக்கு நல்லாவே தெரியும்ல, நீ இந்த உலகத்துக்கு உன்னோட இந்த ரூபத்தில் போகவே முடியாது.
இது என்ன பெரிய விஷயம்? குழந்தைங்களுக்கு சாண்டாவை தெரியும். நான் பூமியில வயசான சாண்டாவா மாறி போறேன். மறுநாள் ராத்திரி எல்லா குழந்தைங்களும் ரொம்ப நேரமா காத்துட்டு இருந்தாங்க. அந்த அழகான பொண்ணு சாண்டாவோட சவாரியில ஒரு வயசான அம்மாவா மாறி பூமிக்கு போனா. அப்புறம் தன்னோட சவாரிய ஜுஹானாபாத்தோட ஒரு ரோட்ல நிறுத்திட்டு அந்த கிராமத்தை உத்து பார்க்க ஆரம்பிச்சா. இந்த கிராமம் ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு தூங்கிட்டு இருக்கிற அந்த குழந்தைங்களோட தலகாணிக்கு கீழே கிஃப்டை வச்சுட்டு போனேன்னா அப்புறம் காலையில அந்த குழந்தைங்க எழுந்து நான் வச்ச கிஃப்டை பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல இருக்கிற வீடுகளை நான் பார்க்கணும். எங்கேயாவது ஏதாவது குழந்தை முழிச்சுக்கிட்டு இருக்கான்னு திடீர்னு என்னை அவங்க முன்னாடி பார்த்ததும் அதிர்ந்து போய் அதிர்ச்சி ஆயிடக்கூடாது இல்லையா?
இப்படி சொல்லிட்டு அந்த வயசான சாண்டா தன்னோட வண்டியை விட்டுட்டு தன்னோட மாய சக்தியால அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாங்க. ஆனா அவளுக்கு தெரியாது, அதாவது அதே ஆளு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சாண்டாவோட கிஃப்ட்ஸை 3 தடவை திருடினானே, அங்க நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான்னு தெரியாது.
இன்னைக்கு முழுசாக 40 வருஷம் கழிச்சு சாண்டாவோட வண்டி இந்த கிராமத்துக்கு வந்திருக்கே. நான் எவ்வளோ நாளாக காத்துட்ருக்கேன் தெரியுமா சாண்டாவோட கிஃப்ட்ஸை திருடிட்டு போகிறதுக்காக. இன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிடுச்சு.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆளு அந்த வயசான சாண்டாவோட கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் திருடிட்டான்.
இப்போது நான் இங்கேருந்து உடனடியாக ஓடியே ஆகணும்.
அந்த வயசான சாண்டா தன்னோட வண்டிக்கு திரும்பி வந்தபோது கிஃப்ட்ஸ் அங்க எதையுமே காணோம். அவர் ரொம்ப மோசமா பயந்துட்டா. இப்ப நான் என்ன பண்றது? விடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம்தான் பாக்கி இருக்கு. அப்புறம் கிஃப்ட்ஸ் எல்லாமே காணாம போயிடுச்சு. நான் மறுபடியும் போய் கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வரணும். இப்படி சொல்லிட்டு அந்த வயசான சாண்டா மறுபடியும் தன்னோட சவாரியில உக்காந்தா. அப்புறம் அவளோட சவாரி ஆகாயத்தை நோக்கி ஓடுச்சு. சில மணி நேரம் கழிச்சு அந்த வயசான சாண்டா மறுபடியும் ஜுஹானாபாத் வந்தபோது காலையில விடியறதுக்கு வெறும் அரை மணி நேரம் தான் பாக்கி இருந்தது. அந்த வயசான சாண்டா ரொம்ப வேகத்தோட ஒவ்வொரு வீடா போய் தூங்கிக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களோட படுக்கையில கிஃப்டை வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க நந்தினி வீட்டுக்கு போன போது அப்ப வயசான சாண்டா பார்த்தாங்க. அதாவது உண்மையான சாண்டா நந்தினி கூட பேசிட்டு இருந்தாரு. எனக்கு நம்பிக்கை இருந்தது சாண்டா, இந்த கிராமத்து குழந்தைங்களோட அன்பு உங்களை நிச்சயம் இங்க இழுத்துட்டு வரும்னு எனக்கு தெரியும்.
நான் இங்கே வர்றதுக்கு எனக்கு 2 காரணம் இருக்குது. ஒரு காரணம் என்னன்னா, நேரம் ரொம்பவே குறைவாக இருக்குது. நிறைய இடங்கள்ல இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் பசங்களுக்கு கிஃப்ட்ஸை நம்மளால் கொடுக்கவே முடியாது. நீ உன்னோட வண்டியில் சீக்கிரமாக போய் மற்ற இடங்கள்ல கிஃப்ட்ஸை கொடுத்துட்டு வா. எங்கெல்லாம் குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கலையோ அங்கே போயிட்டு வா. அப்புறம் நான் அந்த திருடனை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் இங்கேருந்து திரும்ப வருவேன்.
விடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம்தான் பாக்கி இருக்கு. விடியறதுக்குள்ள நீங்க அந்த திருடனை எப்படி பிடிப்பீங்க?
கண்டிப்பாக நான் பிடிப்பேன். அதுக்குள்ளே நீ போயிட்டு எங்கெல்லாம் பசங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கலையோ அவங்க எல்லாருக்கும் போயிட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு வா.
சாண்டா சொன்னதை கேட்டுட்டு அந்த வயசான சாண்டா ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட சவாரி மூலமா அங்கிருந்து கிளம்பினாங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது சாண்டா, நீங்க எப்பவும் எங்க கிராமத்துக்கு வருவீங்கன்னு. ஆனா ஏன் திடீர்னு வராம விட்டுட்டீங்க?
ஏன்னா உங்கள் கிராமத்தில் குழந்தைங்களுக்கு கொடுக்க வச்சிருந்த கிஃப்ட்ஸை ஏதோ ஒரு ஆள் திருடிட்டு போயிட்டான். அப்போ எனக்கு ரொம்ப பயங்கரமாக கோபம் வந்துச்சு. அதனால தான் நான் உங்கள் கிராமத்துக்கு கிஃப்ட்டை கொடுக்க மாட்டேங்கிற பெரிய சபதத்தை நான் எடுக்க வேண்டியதாயிடுச்சு.
அப்படின்னா நீங்க மறுபடியும் கோவப்படுவீங்களா?
இல்லை பசங்களா, நான் அன்னைக்கு பண்ண தப்பை நினச்சி நான் வருத்தப்பட ஆரம்பித்தேன். எதுக்காக நான் இத்தனை வருஷமாக பசங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலன்னு நினச்சி வருத்தப்பட்டேன்.
சாண்டா நந்தினி கிட்ட பேசிட்டு இருந்ததை நந்தினியோட அப்பா கவனமா கேட்டுட்டு இருந்தாரு. ராஜு உடனே அங்க வந்து சாண்டா கிட்ட சொன்னாரு.
அப்போ எனக்கு சொல்லுங்க சாண்டா, அது யாரு? இவ்வளோ குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட்டை அவன் திருடிட்டானா? எனக்கும் அது யாருன்னே தெரியாது. குழந்தைங்களோட கிஃப்டை யார் திருடினான்னு தெரியாது. அப்புறம் அவன் இன்னைக்கும் திருடி இருக்கான்.
இதுக்கு அர்த்தம் என்னன்னா அந்த திருடன் இப்போவும் இந்த கிராமத்தில் தான் இருக்கானா?
இப்படி சொல்லிட்டு ராஜு தலைவர் ஐயா கிட்ட போனாரு.
நான் சின்ன பையனாக இருக்கும்போது நீங்கள் எனக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு போயிருக்கீங்க சாண்டா. நான் என்னோட அந்த கிஃப்டை இப்போவும் ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுருக்கேன் தெரியுமா? அந்த திருடனோட சார்பாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். <laughs> எனக்கு ஒரு விஷயம் தெரியும். அது என்னன்னா, உங்கள் கிராமத்தில் பல வருஷங்களாக ஒரு ஆள் இருக்கான். அவனுக்கு இது வரைக்கும் வயசே ஆகாமல் இருக்கானா? அவனோட முகத்தில் இப்போ வரைக்கும் அதே இளமை இருக்கும். அதாவது 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே இருப்பான்.
சாண்டா சொன்னதை கேட்டதும் தலைவர் ஐயா ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் உடனே ராஜுவை பார்த்துட்டு சொன்னாரு,
நம்ம கிராமத்தில் அப்படி இருக்கிற ஒரு ஆள் பல்லி மட்டும்தான் அப்படி இருக்கான். அவனோட முகத்தில் தான் வயசானதுக்கான அறிகுறியே கிடையாது. நம்ம பல்லியோட வீட்டுக்கு போய் உடனே சோதனை போட்டே ஆகணும். என் கூட வா போகலாம்.
தலைவர் ராஜு கூட உடனே பல்லியோட வீட்டுக்கு போனாரு. தலைவரும் ராஜுவும் பார்த்தாங்க, திருடிட்டு வந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் பல்லியோட வீட்டில் இருந்தது.
நீ இப்படி பண்ணுவேன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை பல்லி. நீ இப்போவே உடனே இந்த கிராமத்தை விட்டு வெளியே போயே ஆகணும். உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா சாண்டாவோட கிஃப்ட்ஸை திருடுறதுக்கு? அதுவும் அந்த கிஃப்ட்ஸுக்காக பசங்க எல்லாரும் எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? நீ ஒருத்தன் காரணத்தால் பசங்க எல்லாரும் எத்தனை வருஷமாக சாண்டாவோட கிஃப்ட் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியுமா உனக்கு? 40 வருஷத்துக்கு முன்னாடி சாண்டா ஜொஹானாபாத் வந்தப்போ கூட நீ தானே அவரோட பொருட்களை திருடின.
என்னை மன்னிச்சிடுங்க தலைவரே, நான் என்னோட தப்பை முழுசாக உணர்ந்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
அப்போதான் அங்க சாண்டா சிரிச்சுக்கிட்டே வந்தாரு.
உனக்கு இப்போது மன்னிப்பு கேட்கணும்னா என்கிட்ட கிடையாது, சாண்டா கிட்ட மன்னிப்பு கேளு. ஒருவேளை அவர் உன்னை மன்னிச்சிட்டாருன்னா அப்போ இந்த மொத்த கிராமமும் உன்னை தாராளமாக மன்னிச்சிடும்.
என்னை மன்னிச்சிடுங்க சாண்டா ஐயா, நான் எல்லா கிஃப்ட்ஸையும் திருப்பி கொடுக்க தயாராக இருக்கேன்.
<laughs> இல்லை, நீ அந்த கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் உன்கிட்டயே வச்சுக்கோ. அப்புறம் ஒரு ப்ராமிஸ் பண்ணு, நீ எதிர்காலத்தில் எப்பவும் திருடவே கூடாது.
நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், நான் எப்பவும் இனி திருடவே மாட்டேன்.
சரி, அப்படின்னா நான் உன்னை மன்னிச்சிட்டேன், போ.
இப்படி சொல்லிட்டு சாண்டா அப்புறம் இந்த வயசான சாண்டா அவங்க சவாரியில உட்காந்தாங்க. அப்புறம் கிராமத்தை பார்த்து சொன்னாங்க,
<laughs> இப்போ அடுத்த வருஷம் வரைக்கும் காத்துட்ருங்க பசங்களா.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் ராத்திரி சாண்டா ஜோஹானாபாத் வராரு.
Koo Koo TV.